ஆ இறங்குங்க இறங்குங்க, ஹோட்டல் வந்துட்டு.
டேரக்டர் ஐயா, இது சென்னைன்னு சொன்னியோ? தமிழ் எழுத எதுவுமே காணும், வேற ஏதோ ஹிந்தி போல எழுதியிருக்கு.
அது ஹிந்தி கிடையாது, அது தெலுங்கு. நம்ம ஆந்திரா வந்திருக்கோம்.
ஆந்திராவா? எதுக்கு ஆந்திரா வந்திருக்கியோ? சென்னையில தானே டியூ ஷூட்டிங்னு சொன்னீங்க, ஆந்திராவா? எனக்கு ஆந்திரா பாஷை தெரியாதே.
லொகேஷன் மாறிட்டு இங்க தான் முதல் ஷூட்டிங், அப்புறம் மீதி எல்லாம் சென்னை தான். இறங்குங்க.
சார் காரை பார்க் பண்ணிட்டு சீக்கிரம் வாங்க.
மேடம் டான்ஸ் எல்லாம் ஆடணுமோ சினிமாவில்? எனக்கு அவ்வளவா டான்ஸ் வராது, டான்ஸ் எதுவும் படிக்கலையே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிச்சைக்கார வேஷத்துக்கு எதுக்கு டான்ஸ்? முதல் படம் அப்படி தான் இருக்கும். அப்புறமா நீங்கள் டான்ஸ் கற்றுக்கோங்க.
அதுவும் ஒரு வகையில் நல்லதா போச்சு, பிச்சைக்கார வேஷம் கிடக்கப்ப பெருசாக ஆட வேண்டியதில்லை. ஆனால் மேக்கப்லாம் போட்டு விட மாட்டீங்களோ? மூஞ்செல்லாம் கழுவி விட்டுருவீங்களோ?
பிச்சைக்காரங்க எப்படி இருப்பாங்க? அதே மாதிரி நேச்சுரலாக தான் இருக்கணும். மூஞ்சி ஃபுல்லாக கறி ராவணும்.
மூஞ்செல்லாம் கைதா விட்டா உட்காரணும். ஐயோ ரொம்ப அசிங்கமா இருக்குமே.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, உள்ள போலாம், நேரம் ஆகுது.
ஆ சரி சார்.
ஏ ஆத்தே, இது என்ன ரூம் அசிங்கமா அருவருப்பா இருக்கு. கக்கூஸ் எல்லாம் திறந்து கிடக்கு, ஒரு கதவு கூட இல்ல.
இன்னைக்கு ஒரு நாள் இங்க தான் தங்குவோம். நாளைக்கு நம்ம நல்ல பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போயிருவோம்.
ஏ கடவுளே, இந்த மாதிரி அசிங்கமான இடத்துல இருக்கவே முடியாது. டைரக்டர் சார் ப்ளீஸ் சார், எனக்கு நல்ல ரூமுக்கு கூட்டு போக. எனக்கு ரொம்ப நாத்தமா அடிக்கி, ரொம்ப நாத்தம் தாங்க முடியலையே. கடவுளே, என்ன நாத்தம் அடிக்கி.
அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நடிக்கிறது பிச்சைக்கார ரோல். நம்ம இந்த மாதிரி இடத்துலலாம் இருந்து பழகணும்.
ப்ரொடியூசர் மேடம், கக்கூஸ் கதவே இல்லை, நம்ம எப்படி இதில் இருக்க முடியும்? எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு.
சார் இப்போ வெளியே போயிடுவாங்க. நம்ம ரெண்டு பேரும் தானே. சும்மா ஏன் முன்னாடி ஏறி.
ஏ அத்தை, இது என்ன இப்படி பேசுது? இது வேணா இருக்கட்டும், நம்ம இருக்கக்கூடாது. சரி, நம்ம ஊருக்கு போகிற வரைக்கும் அடக்கி வச்சுக்கிடுவோம். டேரக்டர் சார் என்ன நீட்டு நிமிந்துட்டியோ? ஷூட்டிங் இல்லையா?
ஒரு பத்து நிமிஷம் கண்ணை அசந்துட்டு வாரேன். ரெடியா இருங்க, லொகேஷன் போகணும்.
சார் தூங்க தான் செய்கிறாங்க. நீ வேணா கக்கூஸ் போயிட்டு வா.
சரி நான்லாம் போலப்பா, நீ போ.
சீ இது ரொம்ப நாறுது, இதில் போகக்கூடாது.
ஓகே ஓகே, கிளம்புங்க கிளம்புங்க, எல்லாரும் ஸ்பாட்டுக்கு போலாம்.
நீ எதுக்கு இப்படி லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருக்க? நீ போடுறதே வேஸ்ட். நீ நடிக்க போறது பிச்சைக்கார ரோல்.
பரவாயில்ல ப்ரொடியூசர் அம்மா, இருக்கட்டுமே. நானும் லிப்டிக் போட்டால் தானே கொஞ்சம் அழகா இருப்பேன். சரி வாங்க போ.
ஆ ஹீரோயின் மேடம் போங்க, போய் பிச்சை எடுங்க.
டைரக்டர் சார் கேமரா இல்லை, உங்களுக்கு அசிஸ்டன்ட் இல்லை, யாருமே இல்லை, கூட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா பிச்சை எடுக்க சொல்லுதீங்க, எனக்கு புரியலை.
கீதா நீங்க ரொம்ப கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கீங்க. இது ட்ரையல் தான் நம்ம பாக்குறோம். நீங்க ஒழுங்கா நடிக்கிறீங்களான்னு சார் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறாரு.
நான் நல்லா ரெடி பண்ணிங்க. டேரக்டாக ஷூட்டிங்கே போயிருக்கலாம். இந்த மாதிரி ட்ரையலுக்கு எல்லாம் எடுத்திருக்கேன். எனக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது, ஒரு மாதிரி வெக்கமாக இருக்குது.
வெக்கப்பட்டா சினிமால ஜெயிக்கவும் முடியாது, நடிக்கவும் முடியாது. போ போய் பிச்சை எடு.
உண்மையான பிச்சைக்காரங்க கூட தான் உட்காந்து பிச்சை எடுக்கணுமோ? ஏமா அந்த படம் பூரா முப்பது நாள், எத்தனை நாள் சொன்னாவோ மூணு மாதம், ஏமா தொண்ணூறு நாள் பிச்சைக்காரன் கூட்டத்தில் தான் கிடக்குது. நான் ஆறி போய் பிச்சைக்காரியாயிருவேன் போலயே. அம்மா தாயே பிச்சை போடுங்கள், பிச்சை போடுங்கள், பிச்சை போடுங்கள்.
நல்ல சவுண்டா சத்தமா கேட்டாதானே பிச்சை வரும். இப்படி இருந்தா யாருதான் பிச்சை போடுவாங்க? உனக்கு யாருமே போட மாட்டாங்க. கத்து, நல்ல கத்து.
டேரக்டர் சார் என்ன மரியாதை இல்லாமல் நீ நல்லா கூப்பிட ஆரம்பிச்சிட்டியோ? என்னாச்சு கோபப்படுத்தியோ ஹீரோயின் கூட பார்க்காம?
அடி கூட விழும் ஷூட்டிங்ல, அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது. டேரக்டர்ஸை நம்மள செதுக்கிறவங்க, நம்மள ஒரு சிற்பமா செதுக்கிறவங்க. அடி வாங்கினாலும் வாங்கிக்கோ.
யாத்தையும் அடிக்கலாம் செய்வாங்களோ? எப்போ பயமாலாம் இருக்கு. அம்மா தாயே பிச்சை போடுங்க, அம்மா தாயே பிச்சை போடுங்க.
இன்னைக்கு சாயந்தரம் வர பிச்சை எடுக்கணும், சரியா?
சாயந்தரம் வரையா? சாம்பிள் தானே பாக்கி, அதுக்கு சாயந்தரம் ஒரிஜினல் பிச்சைக்காரங்க கலெக்ஷன் வாங்கிடுவீங்க போலயே.
பேபி நம்ம போய் சாப்பிட்டு வந்துருவோம்.
ஆ சரி சார்.
ஏம்மா மழை பெய்யுது மழை பெய்யுது மழை பெய்யுது.
சரி, நடிச்சது போதும், மழை பெய்யுது, நம்மளாம் ரூமுக்கு போயிருவோம்.
உன் தட்டுல ஒரு ரூபா கூட விழலையா?
ஆமா, ஒரு ரூபா கூட விழல, யாருனே போடல, என்னன்னு தெரில. தட்டில் நூறுரூவா விழுந்தது, அதை சொல்லக்கூடாதே வட்ட. ஆமா, அதை பிடிங்கிருவா. இவ வந்து நான் கஷ்டப்பட்டு பிச்சை எடுப்பேனா, இவ ஷூட்டிங்காக நடிக்க வைக்க நடிக்க வைக்கணும் உண்மையில நடிக்க வைப்பாள். அதை கிடச்ச ரூபாயை நான் அதுக்கு விடணும், நான் ஒழிச்சு வச்சுட்டேன். போலீசரம்மா, இந்த மழையில எதுவும் ஆடுற மாதிரி எதுவும் செய்யணும்டா. மழையே ஓ மழையே புடகையே தோகுறையே அந்த மாதிரி.
உனக்கு டான்ஸ் எதுவுமே கிடையாது, வா.
அதுக்குள்ள ரொம்ப மாத்திட்டேலா, இது கொஞ்சம் பரவாயில்லாம இருக்காது, ரொம்ப அசிங்கமா இருந்தது கக்கூஸ் ரூம்.
சரி நீ போய் பாடு, இப்ப டாக்டர் செக் பண்ண வருவாங்க.
டாக்டரா? எதுக்கு டாக்டரு? ஏன் எனக்கு காய்ச்சல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம்ல, ஃபுல் பாடி செக்அப் பண்ணனா உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. ஆமா, சினிமால நடிக்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது, எல்லாமே கொடுத்தா மட்டும்தான் கேமரா வரும்.
இந்த ஃபோனில் கேமரா இருக்குல்ல, அதை வச்சு படம் எடுத்து நம்ம ரிலீஸ் பண்ண முடியாதோ?
பாரு, நீ முட்டாள் மாதிரியே பேசிட்டு இருக்க, போய் பாடு, டாக்டர் இப்ப வருவாங்க.
தனியாக வேற இருக்கும், பயமாக தான் இருக்குது. சரி, நம்ம நெட்டக்கால நல்ல குணமாக இருந்தால் கூட கூட்டு வந்துருக்கலாம். அவர் ஒரு மாதிரிப்பட்ட டைப்பு, பிள்ளைய பார்க்கறதுக்கு ஆள் வேணும். என்ன செய்ய, எங்கள் மாமியாரையாவது கூட்டு வந்திருக்கலாமா துணைக்கு?
டாக்டரை கூப்பிடுங்க சீக்கிரம்.
டாக்டர் செக் பண்ணுங்க.
கண்ணும் ரெண்டும் நல்லா இருக்கு.
ஏ அம்மா, கண்ணில் என்ன விளைச்சடிக்கு?
கண்ணு ரெண்டும் ஓகே.
மத்ததெல்லாம் செக் பண்ணுங்க டாக்டர்.
நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க.
டாக்டர் எதுவும் பண்ண போறீங்களா? பயமா இருக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு.
ஒன்றும் இல்லைம்மா, இடுப்பு கிட்ட மட்டும் கொஞ்சம் செக் பண்ணணும். அமைதியாக கடை. கண்ணுலாம் செம்மையா இருக்கு. ஆமா, எல்லாமே சூப்பர், பர்ஃபெக்டா இருக்காங்க.
ஓ, அதான் எங்களுக்கும் வேணும் டாக்டர்.
ஓ ஓ ஹீரோயின் ஆகணும்னா பர்ஃபெக்டாக இருக்கணும் போல. கண்ணுல இருந்து எல்லாமே இடுப்புலலாம் பிசுக்கி பிசுக்கி பார்த்தாவுல.
சரி டாக்டர், வெளியே வாங்க.
இன்னும் ஹீரோ யாருன்னு முடிவு பண்ணாம இருக்காவோ போல. என்ன ஆளுங்க, ஹீரோயினை முதல்ல முடிவு பண்ணிட்டு ஹீரோன்னு யாரும் தெரியாம முழிச்சிட்டு இருக்காவோ. முதல்ல போனுக்கு ரீசார்ஜ் போடணும். போட்டு பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுதான் அனுப்புறான்னு கேட்கணும். அப்புறம் அவர் என்ன செய்தாருன்னு கேட்கணும். என்ன போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணும். என்னாச்சுன்னு தெரியலையே, எப்படி பார்ப்போம்.
என்ன ஏஞ்சலு, புருஷனை பார்க்காம ஒரு சுத்தி இழைச்சது போல இருக்கு. அப்படிலாம் இல்ல ஆண்டி, இங்க ரெண்டு தெரு தள்ளி தானே இருக்கு, எப்பனாலும் பாத்துக்கலாம். ஆனா பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களேன்னு பார்க்காம இருக்கேன். வீடியோ காலில் மட்டும் பார்த்து பேசுவேன்.
உன் மாமியார் ரொம்ப மோசம்னுட்டு ரொம்ப பழமையில ஊறி போய் இருக்கு. யார் என்ன சொன்னாலும் நம்பி அதை செய் இதை செய்ன்னு சொல்லும் போலயே. உன்னைய ஒரு மாதம் அவனை பார்க்க விடாம பண்ணிட்ட. இந்த மாமியார்களே இப்படிதான் பாச்சை.
என்ன பொத்தாம் பொதுவா மாமியார்னு எல்லாத்தையும் சொல்லுத, என்னையும் சேர்த்து சொல்லுதியோ?
எனக்கென்ன பயமா உங்களையும் சேர்த்து தான் சொல்லுதேன். நீங்களே என்ன பாடுபடுத்தினியோ, இப்போ கொஞ்ச நாளாக அமைதியாக கிடக்கியோ.
மாமியார்னா நாலஞ்சு அறிவு கிரிவு பேச சொல்லதான் செய்வாவோ, கண்டிக்க தான் செய்வாவோ. உங்களுக்கு உடனே கோபம் சுருக்குன்னு வருமே. நெட்டவள்ளி, எனக்கு கீதா ஆண்டி ஞாபகமாவே இருக்கு. அவங்களுக்கு போனே போக மாட்டேங்க. எந்த ஊர் போறேன்னு சொன்னாங்க?
சென்னை டி எந்த இடம் யாது இடம்னு எதுவுமே கேட்கலட்டி. அந்த டேரக்டர் அந்த ப்ரொடியூசர் அம்மாவுடைய நம்பரும் வாங்காமல் விட்டுட்டோமே. எப்படி நம்ம கீதாக்களை பார்க்க முடியும்?
என்ன டி இப்படி பண்ணிருக்கியோ? ஆ, அவ போன் போடணும்னு வேற யாருக்கு போட முடியும்? அந்த ரெண்டு பேரும் நம்பரையும் வாங்கியிருக்க வேண்டாமா? லூஸ் மாதிரி பார்த்து வச்சுட்டியோ. போங்க, அவ எப்படி வருவா?
அந்த அக்கா தான் சொன்னாவோ போனு இருக்குது, எப்போனாலும் கூப்பிடுங்க அப்படின்னாவோ. அப்புறம் வந்து மூணு மாதம் ஷூட்டிங் முடிஞ்சதும் வருவேன்னாவோ. ஐ பண்டம் வருது பண்டம்.
ஐயா பூந்தி வருது பூந்தி. என்ன என்ன விசேஷம், பூந்திலாம் வந்திருக்கு. <laughs> ஒண்ணுமில்லக்கா, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதான் கொஞ்சோண்டு பூந்தி செஞ்சேன். அதான் ஆளாளு கொஞ்சம் கொடுத்துட்டு வரலான்னு வந்தேன். இந்த ஏஞ்சலு நெட்டவள்ளி தின்னுங்கட்டி, திம்பி எல்லாம் இனிப்புன்னு ஆசைப்பட்டு.
எம்மா அவ பிடிங்கிட்டாள. எட்டி மரியாதை இங்கே உட்காந்து தின்னுட்டி ஒத்தையெல்லாம் அமுக்காத.
ஏ அம்மா எப்படி நுழைஞ்சிட்டு ஓடுதா.
மரியாதையாக கொடுத்துரு, அப்புறம் நல்லா இருக்காது பத்துக்க.
இரு இரு, ஷேர் பண்ணி சாப்பிடலாம். நான் ஒன்றும் கீதா ஆண்டி மாதிரி எல்லாத்தையும் ஆட்டையப்பட மாட்டேன். ஓயாம இந்த கீதா நினப்பு தான் வருது. போய் ஒரு நாள் தான் ஆகுது, எத்தனையோ நாள் ஆன மாதிரி இருக்கு. என்ன செய்தாலும் தெரில. பெரிய ஹீரோயின் ஆனதுக்கு அப்புறம் நம்மளெல்லாம் மறந்துடுவாளோ என்னமோ தெரியல. மூணு மாசமா எப்படிதான் மூணு மாசம் நம்ம அவளை பார்க்காம இருக்க போறோமோ.
என்ன செய்ய முடியும்? ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம சாதிக்கணும்னா சில விஷயங்களை இழந்து தான் ஆகணும். வரட்டும் வரட்டும், அந்த அக்கா நல்லபடியாக நடித்து முடிச்சு வரட்டும். அப்புறம் அந்த அக்காவை பிடிச்சி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாட்டும் ஒவ்வொரு இதுலையா நம்ம முன்னேறி போயிடலாம்ல. நீங்கள் ஒரு அம்மா வேடத்தில் நடிக்கலாம். இந்த உட்காந்துருக்கலாம், இவன் ஒரு தங்கச்சி வேடம், அப்புறம் பின்னாடி இருக்கிறது நம்ம எங்கள் அத்தை ஒரு பாட்டி வேடம், இப்படி ஏதாட்டும் ஒரு வேடம் நடிப்போம்.
நான் பாட்டினா இப்ப நீ என்னது? ஆ நீ என்ன அத்தை வேடத்துல நடிக்க போறியா?
யார் அத்தை வேடத்தில் நடிக்கணும்? யார் நான் அத்தை மாதிரியா இருக்கேன்? நான் ஹீரோயினி. நான் வந்து அஜித்து, விஜய், சூர்யா, தனுஷுன்னு எல்லாத்துக்கும் ஹீரோயினாக நடிப்பேன். நான் எதுக்கு நடிக்கணும் அத்தை வேடத்தில்? அத்தை
யாருமே பிராக்டிக்கலாவே பேச மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா? நடக்கிற காரியத்தை பாருங்க, நம்ம வாழ்க்கைக்கு என்ன உண்டோ பாருங்க. எதுக்கு தேவையில்லாத கற்பனையில மிதக்குறீங்க? முதல்ல அவங்க நடிச்சிட்டு வரட்டும்.
ஏ அப்பா, இவளுக்கு எவ்வளவு ஞானம் எங்கேருந்து வந்தது? இவன் ஆரஞ்சு மண்டையனே ஒரு மாதிரி லூஸு. இது அவன் கூட சேர்ந்து இவனும் ஒரு கிறுக்கு மாதிரி இருப்பான்னு நடத்தா இவன் அறிவா பேசுகிற மாதிரி என்னத்தையும் நம்மளுக்கு ஏசுதா.
பகஜாண்டி இன்னைக்கு பர்த்டே அப்படிலாம் விட்டுற முடியாது. கேக் வெட்டி செலிப்ரேட் பண்றோம். உங்க பிள்ளைங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம சூப்பரா ஜமாய்க்கிறோம், சரியா? சரி அதெல்லாம் வேண்டாண்டி. பிறந்த நாள்ல வருஷம் வருஷம் வந்துட்டு தானே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிக்கிட்டே இருக்கிறதுக்கு நம்ம என்னத்தை சாதிச்சு கிழிச்சிட்டோம் போ. இந்த மாதிரி நெகட்டிவாலாம் பேசக்கூடாது. நல்ல பாசிட்டிவா சந்தோஷமா இந்த வருஷம் பர்த்டேவை ஆரம்பிக்கலாம், சரியா? நெட்டவள்ளி, நான் வந்து ஆரஞ்சு மண்டைய ஃபேஸை பார்க்க கூடாதுன்னு எங்க அத்தை சொல்லியிருக்காங்கல்ல, நீ நான் சொன்னதா சொல்லி நீ போயிட்டு ஒரு பெரிய கேக் வாங்கிட்டு வந்துரு, சரியா? நான் ஃபோன் பண்ணி சொல்றேன்.
ஐ சூப்பர் மார்க்கெட்டா? ஏம்மா நிறைய பண்டம் இருக்கும். இவன் பேரை சொல்லி நம்ம எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். நம்ம ஏஞ்சலுடைய கடை தானே. ஆ சரிட்டி, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
எடுத்துட்டு வரேன்னு சொல்லக்கூடாது, டீ வாங்கிட்டு வரேன்னு சொல்லணும்.
ஏ அம்மா ஏதோ ஒன்று போங்கோ.
எக்கா வீட்டை பூட்டிட்டு வந்துட்ட, சாவி எங்க வச்சிருக்க? நான் வீட்டுக்கு போகணும். நீங்க வெளியே தானே போயிருந்த, சாயந்தரம் தான் வருவேன்னு நினைச்சிட்டு நான் வந்துட்டேன். அது சாவி அங்கதான் அந்த மேட்டு கடையில இருக்கு. இது என்னது கையில கருப்பு பெட்டி? கருப்பு பெட்டியா? ரேடியோ பெட்டி. ஆமா, எஃப்எம்லாம் வரும், பாட்டுலாம் வரும், கேசட்லாம் போட்டு பாட்டு கேட்டுக்கிடலாம்.
இதெல்லாம் எங்கே போய் பிறக்கிட்டு வருதுன்னு தெரிலையே. நூறு வருஷம் முன்னாடி உள்ளதெல்லாம் தூக்கிக்கிட்டு இந்த கேசட்டே இப்போ கிடையாது தெரியுமா? இந்த வெறும் டேப் ரெக்கார்டை வச்சுட்டு என்ன செய்ய போறியோ?
எங்க காலத்துல எல்லாம் இது இல்லாத வீடே கிடையாது. எல்லா வீட்லயும் கேசட் போட்டு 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 பாட்டு கேட்பாவோ, சினிமா பாட்டு எல்லா பாட்டும் இதுல வரும். ஆமா, ரேடியோல பாட்டுலாம் படிச்சுக்கிட்டே கிடக்கும். எவ்வளவு சூப்பரா இருக்கும். இப்பமெல்லாம் இதை யாருமே வச்சிருக்கவே மாட்டேக்காவோ. எங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் இதோடைய அருமை தெரியும். <laughs> அவரு மேனேஜரும் என்னைய மாதிரி எங்க காலத்தால் தானே. அதான் அவருக்கு இந்த ரேடியோ பட்டி வாங்கிட்டு போக போறேன். அப்ப கடைசி வரைக்கும் யார் சொல்றது நீ கேட்காம நீ உன் இஷ்டத்துக்கு தான் தெரிய போறியா? ஏக்கா, நான் அன்னைக்கே சொல்லிட்டோம்ல, நான் அவரை ரொம்ப லவ் பண்ணுதேன்னு. நீ சும்மா அந்த இளிச்சக்கா இளிச்சக்கான்னு அந்த பொம்பளைய பத்தி பேசிட்டு இருக்காத, சரியா? நான் போய் இதை அவருக்கு கிஃப்டா கொடுக்க போறேன். பானுமதி ஆண்டி, இன்னைக்கு ஈவினிங் பங்கஜ ஆண்டிக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்குள்ள வந்துருங்க. அட செல்லக்குட்டி, உனக்கு பிறந்த நாளா? சரி சரி, இரு உனக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வரேன்னு. நல்ல வேளை எப்பயாவது சொன்னீல. ஆமா, பிறகு மேனேஜருக்கே வாங்கி கொடுக்கும்போது எங்க அக்காளுக்கு வாங்கி தர மாட்டானா?
ஏக்கா எனக்கு அடுத்த மாதம் பிறந்த நாள்க்கா.
உனக்கு நான் எதுக்கு வாங்கி கொடுக்கணும்? ஆ, நீ என்ன திமிரு பிடிச்சவ, நானும் வாங்கி தர மாட்டேன். சரி நான் போறேன். எங்க அக்காவுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு மேனேஜர்கிட்ட போய் கொண்டு போகணும். பாரு நெட்டவள்ளி எப்படி பண்ணிட்டு கிடக்கான்னு.
சரி விடுங்க, அது பாட்டுக்கு சாலி ஏதோ பண்ணிட்டு கிடக்கு. அதை அப்படியே சிரிச்சதோட விட்டணும். சீரியஸ் ஆகும்போது பார்த்துக்கிடுவோம்.
எடி சீரியஸா தானே போயிட்டு இருக்கு, இதுக்கு மேல என்ன இருக்கு? அவருக்கு கிஃப்ட் கிஃப்டா வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கா. இளிச்சக்கா தெரிஞ்சதுன்னா அப்படியே விலகிருவா தெரியுமா? அந்த அக்காவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இதை இப்படியே விடக்கூடாது. கூடிய சீக்கிரம் இளிச்ச ஆண்டிக்கும் மேனேஜர் அங்கிளுக்கும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆமா ஆமா ஆமா. இவளுக்கு ஒரே இதே வேலை தான் போலுக்கு. எங்க யார் லவ் பண்ணுதாவோ, யாருக்கு உடனே கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு அலைதாளவோ. அவ குடும்ப சூழ்நிலாம் இவ்வளோ யோசிக்கவே மாட்டாளவோ. ஆனா உன கல்யாணத்தை கட்டி கட்டி வைக்காளவோ. எங்க உள்ள சென்மங்களோமா.
ஏக்கா இப்போ எதுக்கு நீ பேங்குக்கு கூட்டு வந்தியோ? ஏக்கா ஏன் இப்படி தலைவிரி கோலமா அன்னைக்கு வந்திருக்கியோ? ஏக்கா வெளியே வச்சு கொண்ட தனக்க போட்டிருந்தீங்க. பேங்க்கு வாசல் உள்ள நனைஞ்சது எதுக்குக்கா கொண்டையில தான் ரப்பர் பேண்டை உருவிட்டியோ?
நீ பேசாம இரு, ஒண்ணுன்னா கேட்காத. கொஞ்சம் வயசு பிள்ளை மாதிரியா இருக்க, நல்ல ஸ்டைலா இருக்கணும் ஓப்பன் கார்ல.
சரி இப்போ எதுக்கு நம்ம மேனேஜரை பார்க்க வந்திருக்கோம்? என்ன ஏன் கூட்டு வந்தியோ?
இல்லட்டி தனியா வந்தா பேசவே மாட்டேக்காரு. நீ இளிச்சவா பங்கஜம் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டு பத்தியா, அதை உன்னைய துணை கூட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் நில்லுன.
ஏக்கா பங்கஜக்கா பிறந்த நாளுக்கு கிஃப்ட் வாங்கணும்னு தானக்கா என்னைய துணை கூட்டு வந்தியோ? இப்போ இங்கே வந்து இவர்கிட்ட பேசுதியல்லாக்கா, அப்போ யாராட்டுக்கும் என்ன நினப்பாவோ என்னைய? ஆ இவ்வளோ இதுக்கு உடந்தையா இருக்கிறதானக்கா நினப்பாவோ? ஏக்கா இப்படிலாம் செய்யாதீங்கக்கா.
ஆமா, பெரிய உணர்ந்த நம்ம ரெண்டு பேரும் கள்ள கடத்தல் பண்றோம், எனக்கு களவாண்டிட்டு அலைதான் பத்தியா. பேசாம இரு, போகும்போது உனக்கு நாலு பப்ஸ் வாங்கி தரேன்.
ஏக்கா நான் பழைய நெட்ட வழியெல்லாம் கிடையாதுக்கா. பப்ஸுக்காக எங்கள் இளிச்சக்கா வாழ்க்கையெல்லாம் நான் பங்கு போட விட மாட்டேங்க, நான் போகிறேன்.
ரொம்ப துள்ளாதன, ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, அவர்கிட்ட பேசிட்டு கிஃப்ட் வாங்க போவோம்.
நம்மளை வந்து கூட்டு வந்து நிற்கு, சும்மாவே இருக்கிற கெட்ட பேர் பத்தாது, நாளைக்கு இளிச்சக்கா என்ன நினப்பாவோ?
எச்சுச்சுமி மேடம், இந்த அவர் பேர் என்னன்னு எனக்கு தெரியல, அவர் பேர் சொல்லுங்களேன்.
உங்க கணவர் பேர் உங்களுக்கே தெரியலையா?
<laughs> கணவர் இனிமேதான் ஆக போறாரு, பேர் சொல்லுங்க மேடம்.
அவர் பேரு ராஜேஷ்.
ராஜேஷ், என்ன அருமையான பேரு. மின்னலை படத்துல மாதவன் பேர் கூட ராஜேஷ் தான். இவரெல்லாம் முடி வச்சாருன்னா மாதவனெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருவாரு, அப்படி இருப்பாரு.
சரியான காமெடியாக இருக்கும் போல இந்த அக்கா கூட வர்றது. அப்போ தினமும் மேனேஜரை பார்க்க பார்க்க இந்த அக்கா கூட வந்துட வேண்டியதுதான். ஏ ஆத்தாடி என்ன சிரிப்பாக இருக்கு.
ராஜேஷ், ராஜேஷ், உங்க பேர் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமையான ஒரு பேரு. இந்த பேர்ல இனிமே தினமும் காதல் கடிதம் எழுதிட்டு வருவேன்.
அம்மா, நீங்க சொன்னா புரிஞ்சுக்கோங்கோ. பேங்க் அவர்ஸ்ல இந்த மாதிரிலாம் வந்து வந்து பேசக்கூடாது. என் பேர் கெட்ட பேர் ஆயிரும். அம்மா வளர்ந்தவங்களே, நீங்க இளிச்சக்கா ஃப்ரெண்டு தானே, நீங்களும் இந்த வேலை பாக்குறீங்களே.
ஐயா மேனேஜரு, நான்லாம் ஒன்றும் செய்யலை. இவங்க தான் கூட்டு கூட்டு வந்தாவோ, ஏதோ கடைக்கு போகணும்னு கூப்பிட்டாவோ. எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிட்ட நான் துணைக்கு வந்தவ.
அவளையே ஏசுதீங்க, எதா இருந்தாலும் என்னையே ஏசுங்க. என்னைய ஏசுறதுக்கு தான் உங்களுக்கு முழு உரிமையும் இருக்கு. <laughs> அன்னைக்கு சாணி கிடங்கு கிட்ட வர சொன்னோம்ல, ஏன் வரல?
சாணி கிடங்கா? எம்மடி, அது எங்க இருக்கு?
எனக்கு நிறைய நிறைய ஒர்க் இருக்குதோ, நான் நீங்கள் கூப்பிடும் போதெல்லாம் வர முடியாதோ. நீங்கள் புரிஞ்சுக்கோங்கோ. நீங்கள் இனிமேல் பேங்குக்கு வர வேண்டாம்.
உங்க மனசுல இடம் பிடிக்கிற வரைக்கும் நான் வந்துகிட்டு தான் இருப்பேன். ராஜேஷ், ஏன் ராஜேஷ்?
பூச்சி அம்மாள் மேடம், எதுக்கு என்னோட பெயர் சொன்னீங்கோ?
சார், பேச்சி அம்மாள் சொல்லுங்க சார். நீங்க இப்படி தப்பு தப்பா கூப்பிடுறதுனால தான் சார் நான் உங்களை மாட்டி விட்டேன்.
ஒர்க் விஷயமா நீங்க இங்கே வரலாம், வேறு பர்சனலா இங்க வரக்கூடாது. நீங்க போங்கோ.
இன்னைக்கு சாயந்தரம் எங்க அக்காவுக்கு பிறந்த நாள் இருக்கு, அதை விட்டு சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நீங்க வாரியெல்லாம் எங்க அக்கா ராத்திரி கேக் வெட்டுவா.
யார சொல்லுதோ? பங்கஜத்தை சொல்லுதோ?
ஆமாம், பங்கச்சக்காக்கு இன்னைக்கு பிறந்த நாள், கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ண போகிறோம். இளிச்சக்காவும் வரும்.
அரே, நம்மால் அங்கதான் வருமா? அப்ப ஈவினிங் ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போவோம். ஆ ஓகே ஓகே, ஒரு ஏழு மணி போலே நான் வருது ஈவினிங்.
பத்தியா பத்தியா, நான் கூப்பிட்டதும் வாரண்டார் பத்தியா? அதான் கரைப்பார் கரைச்சா கல்லும் கரையும் சும்மாவா சொல்லியிருக்காவோ? இவர் மனசை எப்படியாவது நான் மாத்திருவேன் டி. ஏட்டி இழிச்சக்கா இழிச்சக்கான்னு சொல்லிட்டு இருக்காதட்டி. ஏட்டி அவங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பிள்ளை இருக்காட்டி, அவங்களுக்கு எதுக்கு? நான் தாண்டி கல்யாணமே பண்ணாம இருக்கேன். இவரை பார்த்து தாண்டி தான் மனசை பறி கொடுத்தேன். கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க, எல்லாரும் சேர்ந்து மனசை நோகடிக்காதீங்க.
ஏக்க நீங்கள் கூப்பிடுறதுனால தான் அவர் வாரேன்னு சொல்லலை, இளிச்சக்காங்க இருப்பாவோல்ல, அதனால தான் அவர் வாரங்காரு, அதை புரிஞ்சுக்கிடுங்க.
ஆமா, இப்படியே மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டே இரு. சரி, அவர்கிட்ட சொல்லிட்டு போவோம் வா. ராஜேஷ் ஐயா வந்துருங்கண்ணே, சாயந்தரம் ஏழு மணியா? சரி சரி, நாங்க ரெடியா இருப்போம்.
இது ஒரு மென்டல் உயிரை போட்டு வாங்குது. நம்ம சரோஜாக்காக போகணும்.
எத்தனையோ காதல் கதையை பார்த்துருக்கேன், உதவி பண்ணியிருக்கேன். இது என்ன மாதிரி வகனே எனக்கே தெரியலை. இது என்ன கேட்டகரியில் சேரணும்னு தெரில. இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரில. கடவுளே, இந்நேரம் கீதாக்கா இருந்திருந்தா எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கும். ஆ சினிமா ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்கும், ஆடிட்டு கிடப்பா ஜங்கு ஜங்குன்னு.
போகும்போது திரும்பி பார்க்காரா? குனிஞ்சுக்கிட்டே வேலையே பார்த்துட்டு கிடக்காரு. ஒரு அன்பு பாசம் லவ் ஒண்ணுமே இல்லை. இப்படி இருந்த இவரை நான் என்னதான் வச்சு செய்யன்னு தெரியல. ஏனுங்கோய் மொட்டையா போயிட்டாரே.
ஆ போங்கோ போங்கோ.
மூஞ்ச உருனே வச்சுக்கிட்டே இருப்பார் போல. சிரிப்புனா என்னன்னே தெரியாது போல இவருக்கு. ஆ, நான் நல்லா சிரிச்ச முகமா இருப்பேன். எனக்கு இப்படி வந்து கிடைச்சிருக்காரே. <laughs> நம்ம தான் மாத்தணும். ம் ஹேர் ஸ்டைல் நல்லா தான் இருக்கு. வெளியே போய் கொண்டே போட்டுருவோம். அண்ணன் ஒரு மாதிரி கச கச கசன்னு வேத்துக்கிட்டு ஒரு மாதிரி வருது. யாரும் எதுவும் பியாயும் பயந்துடக்கூடாது. இவருக்கா வேண்டி தான் நான் இப்படி வந்தேன்.
ஐயோ, இந்த அம்மா டார்ச்சர் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
ராஜேஷ் சார், இன்னைக்கு உங்க ஒய்ஃபு ஹேர் ஸ்டைல் சூப்பர்.
நான் இன்னும் எப்போதுமே உங்களை பூச்சி அம்மாள் தான் கூப்பிடுதோ. நீங்கள் ரொம்ப ஓவரா போதும்.
<laughs>